இன்றைக்கிங்க நம்ம பப்பாளியில் அல்வா செய்யலாங்க. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், பப்பாளி எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு முழு பப்பாளி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா நல்லா பழுத்த பப்பாளி அரை பப்பாளி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பப்பாளி பார்த்திங்கன்னா பாதி அளவுக்கு தான் பழுத்து இருக்குது. முழு பப்பாளி வந்து இது ரெண்டுமே பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், நல்லா பொடியாக நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இது நம்ம அடுத்து என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாருக்கு போட்டு நல்லா அரைச்சிக்கலாங்க. தண்ணியே சேர்க்கக்கூடாதுங்க. இதில் இருக்கிற தண்ணியில் நல்லா அரைஞ்சிக்கோ, அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா கடாய் வச்சு நெய் ஊற்றிக்கலாங்க. நெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கலாங்க. முந்திரி பருப்பு போட்டுக்கலாங்க. பருப்பு போட்டு அடுத்து வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க.
போதும் ஸ்மெல்லு.
இது கூடவே திராட்சையும் சேர்த்திக்கலாங்க. திராட்சையும் சேர்த்து நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க.
பப்பாளி.
அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பப்பாளியை சேர்த்திக்கலாங்க. பப்பாளியை சேர்த்து நல்லா கிளறிக்கலாங்க. அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கலாங்க. குறைச்சி வச்சு நல்லா கிளறிட்டே இருக்கலாங்க. இது கிளற கிளற தான் நம்மளுக்கு அந்த பக்குவம் வருங்க. பார்த்து பக்குவமாக நல்லா கிளறிக்கலாங்க. இது கொஞ்சம் டைம் எடுக்குங்க. அது தகுந்த மாதிரி நம்ம கொஞ்சம் சிம்லேயே வச்சு நல்லா கிளறிக்கலாங்க. தண்ணியெல்லாம் வற்றணுங்க. அந்த பப்பாளி இருக்கிற அந்த நீரெல்லாம் நல்லா வற்றி வரணும். கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். இடையிடையில நெய் சேர்த்திக்கலாம். நெய் சேர்த்துனா தான் நல்லா டேஸ்ட் கிடைக்கும். கொஞ்சமாக எண்ணெய் கூட தேவையான சேர்த்திக்கலாம். வாசம் இல்லாத எண்ணெயை சேர்த்துனா நல்லாயிருக்கும். அடுத்து சர்க்கரை சேர்த்திக்கலாம். பாருங்கள், பப்பாளிலே நமக்கு இனிப்பு இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சர்க்கரை சேர்த்திக்கலாங்க. ஒவ்வொரு பப்பாளியில இனிப்பு கம்மியாக தான் இருக்கும். ஒவ்வொரு பப்பாளியில் பார்த்திங்கன்னா இனிப்பு நல்லா அதிகமாக இருக்கும். இனிப்பு கம்மியாக இருந்தால் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை சேர்த்திக்கிங்க. நான் அந்த கப்பில் ஒரு அரை கப்பு தான் சர்க்கரையை சேர்த்துனேன். பப்பாளி நல்லா இனிப்பாக இருந்தது. அதனால் நான் கம்மியாக தான் சர்க்கரை சேர்த்துக்கிட்டேங்க. அடுத்து நம்ம முந்திரி திராட்சையை சேர்த்திக்கலாம். முந்திரி திராட்சையை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. அடுப்பு நல்லா குறைச்சே வச்சுக்கலாங்க. அடுத்து ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன். ஒரு 5-6 ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்திக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. பாருங்கள், நம்மளுக்கு அல்வா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சுவையான பப்பாளி அல்வா ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் இருக்கிற பழம் சாப்பிட மாட்டேன்னு சொன்னாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இது டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் பப்பாளி அல்வா.